எவ்வளோண்ணே?
பத்தாயிரம் ரூபாண்ணே.
எவ்வளோண்ணே? பத்தாயிரமா?
ஆமாம்.
பதினொன்றாயிரம் ரூபாண்ணே.
பதிமூணாயிரம்ண்ணே.
பதினஞ்சாயிரம் ரூபாண்ணே.
முந்நூறு.
பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாண்ணே.
காட்டுங்க.
அண்ணே பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாண்ணே. பதினஞ்சு பதினாறாயிரம் ரூபாண்ணே. பதினாறாயிரத்தி பத்து ரூபா. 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 பதினாறாயிரத்தி நூறு ரூபா. பதினாறாயிரத்தி இரநூறு ரூபா. பதினாறு முந்நூறு. பதினாறு நானூறு. பதினாறு பதினஞ்சு. பதினேழு ரூபா. எழுநூறு. பதினேழு எழுநூறு. பதினேழு எழுநூற்றி பத்து. பதினேழு எழுநூற்றி பத்து. பதினேழு எழுநூற்றி பத்து. பதினேழு எழுநூற்றி பத்து. கம்ப்யூட்டர் பதினேழு எழுநூற்றி பத்து. பதினேழு எழுநூற்றி பத்து. ஐம்பத்தி ஒம்பது பைசா.
காளி
எவ்வளவு?
பதினேழு பத்துண்ணே.
ஹலோ.
நாங்கள் நிற்கோம், போஸ்ட் கொடுத்துங்க. காளி, இந்த வரைக்கும் ஸ்டில் எடுக்கணும், எல்லாரையும் கவரேஜ் பண்ணணும்.
ஆ, அதுக்கப்புறம்
நல்லா உடம்ப பா பாடியை கட்டு, பாடியை கட்டி எடு.
ஆமா, என்னண்ணா? ஆமா, எல்லாரையும் ஆலங்காக்கும் ஃபேஸ்புக்கில் பயங்கர லெவலில் வரணும்.
தலையெல்லாம் தெரியுதா இல்லையா? பாடி தெரியணும்.
இறக்கி
பதினேழாயிரத்தி பத்தா?
ஆ
டோப்பா டோப்பா.
பதினேழு நானூறு அண்ணே. பதினேழு நானூறு.
பத்து.
பதினேழு தொள்ளாயிரம் நானூற்றி தொண்ணூறு.
ஐநூறு.
பதினேழு ஐநூறு. பதினேழு ஐநூறு. பதினேழு ஐநூறு. பதினேழு ஐநூறு. பதினேழு ஐநூறு. பதினேழு ஐநூறு. பதினேழு ஐநூறு. பதினேழு ஐநூறு. அறநூறு. பதினேழு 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 அறநூற்றி பத்து. பதினேழு அறநூற்றி பத்து. பதினேழு அறநூற்றி பத்து. பதினேழு அறநூற்றி பத்து. பதினேழு அறுநூத்தி பத்து. பதினேழு அறுநூத்தி பத்து. பதினேழு அறுநூத்தி பத்து. ஆயிரத்தி ஐநூற்றி பத்து டிஆர். அது பொடிசப்புறம் கழிச்சாச்சு. இது கொஞ்சம் மேனியாக கிடந்துச்சு, எடுத்து போட்டுருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. ஒன்றும் பார்க்க வேண்டாம். பவள பொடி பாருங்க பாருங்க. ஒன்று மட்டும் தான் சாப்பிடு, இது எல்லாம் சூப்பர். ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா.
ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. பதினாலு கிடக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. இருபது. ஆயிரத்தி அறநூறுவா. பத்து. அண்ணே ஆயிரத்தி அறநூற்றி பத்து.
ம் வச்சிருக்கேன்.
தொண்ணூறுவாண்ணே.
ஒன்றும் இல்லை, சும்மா அது என்ன மேலே போட்டு வந்துட்டாங்க. நீ படம்
ஆயிரத்தி ஏழு நூறு. ஆயிரத்தி ஏழு நூறு. அண்ணே கேள்விருக்கா? ஆயிரத்தி ஏழு நூறு. ஆயிரத்தி ஏழு நூறு.
சூடாக்கி வெட்டல.
ஆயிரத்தி ஏழு நூறு. டிஆர் அட்டையை தாங்க டிஆர். அண்ணே முப்பத்தி ஆறு கேளுங்கண்ணே. டிஆர் கேளுங்க டிஆர். ஐம்பது.
முந்நூறுரூவா வரும்.
இன்னைக்கு எங்களுக்கு இறால் பிரியாணி வச்சோம்னு நினைக்கிறேன்.
அதான் தனியாக
எவனே இல்லை அறநூறு குறைச்சாச்சு, ஒன்றும் சொல்லாதீங்க.
அறுநூறு பதினேழாயிரம்
அறநூற்றி பத்து குறைச்சா அதே சம்பளம் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேளுங்க, நல்ல வியாபாரம் தான், ஏறிடும்.
சொல்லுப்பா.
கேளுங்க.
ஆயிரம் ரூபா குறையும் சொல்லு. பதினேழு
அறநூறுவா குறைச்சி போட்டு ஒன்றும் சொல்லாதீங்க. எவ்வளோண்ணே?
பதினேழாயிரம் ரூபாய்க்கு அறுநூறுவாயப்பா.
முந்நூறு. அந்த அல சந்தோஷமாக குறைங்க. எவ்வளோண்ணே? முந்நூறு. இதை குறைச்சி கேளுங்கண்ணே. முந்நூறு. பத்து. அண்ணே ஆறு நூறுண்ணே.
இல்லைண்ணே இதாக்கும்.
அறநூறுரூவா. அண்ணே தொள்ளாயிரம் ரூபாண்ணே. அண்ணே தொள்ளாயிரம் ரூபாண்ணே. தொள்ளாயிரம் ரூபாண்ணே. தொள்ளாயிரம் ரூபாண்ணே. என்ன ஆயிரத்தி ஒரு நூறுரூவாண்ணே. எல்லாமே உயிர் தான், சாவலை. எல்லாம் பொடி பீசுனாலும் தான் கழிச்சிருக்கு. ஒன்று ரெண்டு தான் டெத் ஆகும்.
பத்து
ஆயிரத்தி மூணு நூறு ரூபாண்ணே.
பத்து.
ஆயிரத்தி நாலு நூறு ரூபாண்ணே. எவ்வளோண்ணே? ரெண்டுக்கு மூணுக்கு ஆறுக்கு ஒம்பது. மூணுக்கு ஆறுக்கு ஒம்பது. ஐநூறு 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 டிஆர். ஐநூறு டிஆர். அண்ணே அறநூறுவாண்ணே. எழுநூறுவாண்ணே. அண்ணே எழுநூறுவாண்ணே. எண்ணூறுவாண்ணே. அண்ணே எண்ணூறுவாண்ணே. எண்ணூற்றி தொண்ணூறுவாண்ணே.
ஆள் இல்லை போல, ஆள் அப்படியே
எண்ணூற்றி தொண்ணூறுவாண்ணே. தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரம். மூணுக்கு ஆறுக்கு ஒம்பது கட்டைத்தாங்கண்ணே. தொள்ளாயிரம் ரூபா டிஆர்.